உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அகில இந்திய ஹச் நல சங்கம் சார்பாக புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்க ரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம்.
பொதுமக்கள் மனதில் இலவச உணவு, அதுவும் தினம் தினம் வழங்கி புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் வழியில் மக்கள் மனதில் இடம் பிடித்து இன்று பிரபலமாக வலம் வரும் தமிழ்நாட்டின் ஒரே சங்கம் அகில இந்திய ஹஜ் நல சங்கம். அந்த வகையில் மே 1 உழைப்பாளர்கள் தினத்தை முன்னிட்டு உழைப்பால் உயர்ந்தவர், மக்களின் சொக்கத்தங்கம், புரட்சி கலைஞர், தேமுதிகவின் நிரந்தர தலைவர் தெய்வ திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் சமாதிக்கு அகில இந்திய ஹஜ் நல சங்கத்தின் நிறுவன தலைவரும் சமத்துவ நாயகன் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் MS Syed Jafar அவர்கள் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நேரில் வந்து கேப்டன் சமாதிக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். பின்பு 1000 பேருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் செயலாளர் திரு MT Azmatullah மற்றும் மதிப்பிற்குரிய அண்ணன் திரு வீனஸ் ஜாகிர் பாய் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திரு குமரேசன் ஏர்டெல், வழக்கறிஞர் சந்தோஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் பின்பு திரு ஆயுப் கான் மற்றும் திரு நூருல்லா பாய் ஆகியோர்கள் முன்னணியில் நடைபெற்றது. பொதுமக்களுக்கு ஜூஸ் வழங்கப்பட்டது. அகில இந்திய ஹஜ் நல சங்கத்தின் நிர்வாகிகள் திரு ராஜேஷ், திரு பாலாஜி, வழக்கறிஞர் ஆசிப், திரு கலீல், திரு ராஜேஷ், வழக்கறிஞர் மணி, திரு அசோக், திரு உதயா, திரு சரண்ராஜ், திரு இக்பால், திரு அலி அப்பாஸ், திரு ஃபைசல் ஹுசைன், திரு மதன், திரு ராஜேஷ், திரு மகேஷ், தீபிகா, யாபேஸ், கல்பனா, Success TV Sanjay Vivek மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். வாழ்க கேப்டன் புகழ், வளர்க அகில இந்திய ஹஜ் நல சங்கம். நன்றி.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் ஆடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஏறாத மேடை என்று இளமானும் ஏறி, ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வளைத்தேனே கணக்காக தேடி, ராக்கோழி சத்தம் கேட்குது, ராசாவை பூங்காற்றும் வட்டம் போடுது, வீராப்பு கண்ணில் பட்டது, என நீ தேட மாறாப்பு மெல்ல சுட்டது, பொன்மானம் துள்ளி துள்ளி.
கொண்டாட்டம் போடாதோ, புண்ணான நெஞ்சில் இன்று காயம்தான் ஆறாதோ, கண்ணின் எண்ணம் முடிவது கிண்ணம் வா.
வணக்கம்ங்க.
சார், இப்போ தொழிலாளர் தினம் சார் இன்னைக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
எல்லாம் புகழும் இறைவனுக்கே. அகில இந்திய ஹச் நல சங்க சார்பாக மே 1 இன்று தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அகில இந்திய ஹச் நல சங்க சார்பாக மலர் தூவி மரியாதை அஞ்சலி செலுத்த இருக்கிறோம் சார்.
சார், இப்போ தொழிலாளர் தினம்னாலே உங்களுக்கு பீச்சில் தான் வந்து சிலைக்கு மரியாதை செய்வாங்க. ஆனால் நீங்கள் வந்து கேப்டன் அவரை சொல்றீங்க, அதுக்கு என்ன காரணம் சார்?
உழைப்புக்கே சொந்தக்காரர் வந்து எங்கள் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஸோ அவரை வந்து இந்த நேரத்தில் வந்து நாங்கள் வந்து மரியாதை அஞ்சலி செலுத்துறது ரொம்ப முக்கியமானது என்று அகில இந்திய ஹச் நல சங்க சார்பாக நாங்கள் கருதுகிறோம்.
இப்போ உங்க சங்க சார்பாக பொதுமக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ண போறீங்க இப்போ?
சார், இன்று மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு கேப்டன் விஜயகாந்த் அவருடைய சமாதிக்கு போய் மலர் அஞ்சலி செலுத்திட்டு அங்கிருந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேருக்கு அகில இந்திய ஹச் நல சங்க சார்பாக அன்னதானம் வழங்க நாங்கள் காத்திருக்கிறோம் சார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.